நான் கூட என்ன இவங்கெல்லாம் கூத்தாட போறாங்கன்னு நினைச்சேன்.
ஆ
இவங்களே பொம்பளைங்க டெம்பாலிய வந்தாங்க.
பஸ்ஸிலே வந்தாங்க.
என்னடா மாடு கட்டுத்தோட வந்து அவுத்து விட்ட கழுத்தியாட்டு இப்படி ஆடுதுங்க.
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் உள்ள போயிடுவாங்க.
ஒரு பொம்பளை வந்தா கிச்சு கிச்சு கிச்சுங்கிறா.
அது ஆண்டவனை பார்த்து கொடுத்துருடா.
ஏய் சண்டாளா,
இல்லை ஆட்டாட்டு ஆடுவாங்களா? ஆ இல்லை ஆட்டுவாங்களான்னு வந்து நல்லா ஆடுவாங்க நாலு பேரும்.
என்ன வந்தாலும் ஆடுவ
ஆ நம்ம பிள்ளைங்க தான்.
ஊம்பலையா?
ஊம்புலையா பிள்ளைங்க? நம்ம பிள்ளைங்க.
அத்தாயா ஊம்பலையானே?
ஓ உங்கள் பிள்ளைங்களான்னு சொல்கிறா.
அத்தாண்டா.
எங்கள் பிள்ளைங்க.
சரிடா.
ஆ ஏண்டா ஏதோ வாடா போகிறாங்க பிளாடியா டேய் ஆடு போடுறா வாடாங்கிற.
தானே ஒரு பெரிய மனுஷன் அப்படியெல்லாம் பேச.
என்ன பிள்ளைடுல புள்ளுடா
பிளாடியான் பொண்ணு இங்கிலீஷ்
நீ? அவன்டாடி ரொம்ப கண்டிஷன்.
அந்த காலத்துலயே அது எங்குத்து
பொண்ணு எங்க பொண்ணுங்க.
பிள்ளைடின்னு புல்லு ஆத்து ஆத்தூர்ல இந்த பசி எங்க போற எங்க போகுதுன்னு கேட்கற பிள்ளைடின்னு புல்லு. வணக்கண்ணா, இவன் கடத்துல போறா.
வணக்கம் வணக்கம். ஆ அப்படியா?
கட்டினா என்ன மாதிரி பொண்டாட்டி கட்டணும், இல்லைன்னா புங்க மடக்கு சாகணும்.
ஏன்னா அப்படியே பொண்டாட்டி கட்டிக்கிறியா?
ஆமா, என்ன நினைக்கிறேன்?
எப்படி? என்ன பார்க்கல சாமி.
என் பொண்டாட்டின்னு பார்த்தது இல்லையே. நீ எல்லாம் எவ்வளவு செலவு பண்ணி இப்ப பொண்டாட்டிக்கு கட்டினா?
ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம்.
என்ன நாற்பத்தெட்டு கோடி.
ஓ சாமி, என்ன தரமாக தானா?
என்ன பணத்துக்கு போடுறதா?
என்ன சொந்தக்காரரா
இல்லை கோடி ஆட பணம்.
பணத்துல?
ஆ எப்படி?
ஆமா, என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா? நிக்க சொன்னா படுத்துக்குவா.
ஏன் ஒண்டிக்காரா? இல்லை நிற்க சொன்னா படுத்துவ நீ, அது பயம் இல்லை, உன்னை கண்டா பயம்.
என்ன காலுகளுக்கு மொண்டியா பயம்.
சரி சரி.
நாற்பத்தெட்டு கோடி செலவு பண்ணி, ஆமாங்க, ஐயருக்கு மட்டும் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா.
ஓ ஐயோ, முப்பத்தி ரெண்டு லட்சமா?
எதுக்கு
மூணே மூணு மந்திரம் தான் போட்டோம். என் வீட்டுல அன்னைக்கே விழுந்துக்குச்சு.
அந்த மூணு மந்திரம் சொல்றியா? என்ன மந்திரம்?
சுக்கலாவர்த்தம் சச்சி வரணும், வீட்டுல போன விழுவணும், அவ்வளவுதான்.
அவன் அப்படியே மந்திரம் போயிட்டான்.
ஆமா, அஞ்சு மந்திரம் எந்த நாளையில புரியுது?
அதுதானா போற எங்க தெரியுது.
அப்படி பொண்டாட்டி கட்டி ஏ செலவு பண்ணி
சரி. ஆ செலவு பண்ணி
இல்ல கரும்பு பண்ணி.
இல்ல வெள்ளை பண்ணி
ஏன்னா கோமாளி அண்ணா, நீ கதை போட்டாலும் போகுது.
இவங்க செலவு பண்ணி
எனக்காக ஒரே ஒரு உதவி, எனக்காக ஒரே ஒரு முறை எனக்காக அந்த தேநீர் சொல்லுங்களேன். தேநீர் தேநீர் டீ சொல்லு, டீ சொல்லு, பாட்டி
தேனி டீடா
நீ என்ன அதனால
சொல்லு.
செலவு பண்ணி.
பாரு, கதை முக்கியமான கதை, யாரும் தமாஷ் பண்ணாது.
ஆமா.
காமெடி பண்ணலாம்.
ஆ ஆ சரி.
அதனால அப்படி கல்யாணம் பண்ணி யார கல்யாணம் பண்ணிக்கிறேன்?
யாரா?
எங்க அக்கா வீட்டு பிள்ளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஓ அக்கௌண்ட் பிள்ளையா?
ஆமா, அக்கா வீட்டு பிள்ளை என்ன ஆகுது?
சரி. நமக்கு முறையாகுது.
போற அப்படியாப்பட்ட பிள்ளையை கல்யாணம் பண்ணி, ஏய் அப்படியே என் பிள்ளைக்கு என்னென்ன வேணும் தெரியுமா?
ஆமா. ஆ சரி. ஓய் ஆ ஆ ஓ மாப்பிள்ளையப்பா.
நான் முறை மாப்பிள்ள முறை மாப்பிள்ள.
ஆமா.
என் பிள்ளைக்கு என் பொண்டாட்டிக்கு என்னென்ன தேவையோ, அரிசினா அரிசி தான், பருப்புனா பருப்பு தான்.
ஆ ஆ ஆ நகை நட்டு காசு
ஆமா, நகை நட்டு காசு பணம் ஃபுல்லா செலவு பண்ணி என் மாமனார் மயக்கணும் இல்ல, மயக்கினா தானே சுவிட்ச் அங்க இருக்கும்போது கரண்ட் இங்க தான் இருக்குது அப்படின்னு மயக்கி குடிச்சு எனக்கு ஒரு வேளை ஜாதகம்லாம் பார்த்து எட்டு பொறுத்து தான் நல்லா இருக்குதான், ரெண்டு பொறுத்து ஒட்டு வரல.
சரி. ஆமா இங்க இருக்குதுல. ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஓ ரெண்டு போட்டு ஒருத்தர் இல்லை.
ஆமா, காசை கொடுத்து அதுன்னு சொல்லி அவனை கரெக்ட் பண்ணி ஒரு சமாச்சாரம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டுங்க.
சரி. ஆ ஆ எப்படியோ கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
கல்யாணம் பண்ண உடனே நைட்டு பா நைட்டு பன்னெண்டு மணி அன்னைக்கு தான் பாய தலவாணி கொடுக்குறாங்க.
சரி. ஆ ஓ அன்னைக்கு தான் நைட்டு.
ஆமா,
இல்ல அது படுத்துங்கிறதுக்கு படுத்து
சரி.
சுத்தமான சில்லறையாட மாட்டாதுடா.
நீ அலுப்பியாட்டம் பண்ணாதனா.
அட கல்யாணம் ஆ கல்யாணம் போனால் ஒரு வீட்டில்
பாய தலவாணி முதல் இரவுக்கு
எது முதலைக்கும் உனக்கு இரவு.
விடுவாங்க. அது ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஆமா, அதான்
ஆ, ஃபர்ஸ்ட் நைட்டு,
ஃபர்ஸ்ட் பாரு இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் பேசாதண்ணா.
முதல் இரவு. சரி, முதல் இரவு.
அன்னைக்கு தான் எனக்கு முதல் இரவுன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி.
ஆனா அன்னைக்கு தான் எனக்கு கடைசி இரவு.
ஆ, உனக்கு கிடைச்சிருவா?
ஏன்னு கேளு, என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி விட்டா பொண்டாட்டி தானே அவளா?
ஏன்? ஆ, ஆமாம்.
அப்படி கட்டி பிடிக்கிறேன், எத்தனை உதைக்கிறாள?
ஆ,
எது மேல?
என்ன உதைக்கிறான்? பொண்டாட்டி ஒன்று உதைக்கிறாளா?
ஆமா, என்ன அவளுக்கு தான் விருப்பம் இல்லையாட்டுக்குது.
ஏன்? அவன் உன் மேலே விருப்பம் இல்லை.
வேற பக்கம் லவ்வா பண்ணிக்கிட்டா.
சிங்கிள் லவ் லவ்னு சொல்லு.
ஆனா இங்கிலீஷ் பேசாதண்ணா.
நீ தானே சொல்ல லவ் பண்ணிட்டானு.
அவ லவ் பண்ணிவிட்டா, அவன் மேல பாசமெல்லாம் அங்க போயிடுச்சு.
ஆ, ஓ, உன் மேலே பாசம் கிடையாது.
ஆனா பாக்குறேன் பாசமே இல்லைங்க.
சரி.
இல்லடா அப்புறம் அதனால பாக்குறேன் பாட்டு இங்க இருந்து நேரா மூணு ஏக்கரை காட்டை மூணு ஏக்கரை காட்டை குத்தகை எடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, மூணு ஏக்கரை காடு.
ஆமா, குத்தகைக்கு எடுக்கிறது, காட்டு வேலைக்கு போறது, வீட்டுக்கு வர்றது, காட்டு வேலைக்கு போறது, வீட்டுக்கு வர்றது.
சரி. ஆ ஆ ஆ ஆ அதை பற்றி நம்ம மதிக்கிறது இல்லையா?
இந்த பொம்பளை தான் நம்மளை மதிக்கிறது இல்லைங்க.
காட்டு வேலைக்கு போய் பாரு பிடிக்கணும், வீட்டுக்கு வந்துடுறது.
வீட்டுக்கு வந்து கலப்பு நீக்கிறது, வீட்டுக்கு வரது, அதே தான் வேலை.
சரி.
ஆனா பாருங்கண்ணா, ஒரு நாள் ஏன்னா கிட்ட போட்டு படுக்கணும்னா போயிட்டு போறேன்,
ஆ ஆ
ஆமாமா.
ஒரு வாய் சோறு கூட எனக்கு போட்டுற கூடாது.
எப்போ புருஷங்காரனும் ஆக்கணும், வடிக்கணும், சோறு நல்லா சாப்பிட போடணும்.
அன்னைக்கு போன உடம்பு தான் இது.
அதானமா பொறுமை அழைச்சி போயிட்டு போவோம்.
ஆமா, சோறே போடல, நீச்ச தண்ணி தான் கரைச்சி ஊத்துறான்.
சோறு சோறு நல்லா தானே. ஆ பாரு, ஏன் என்னாச்சு?
என்னன்னு அதை கண்டுபிடிக்கிறது ஒருத்தரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சின்ன ஊசி.
நான் ஒரு நாள் காட்டு வேலைக்கு போனேங்க. போயிட்டு வரும்போது என் வீட்டு பக்கத்தால இந்த டைமர்ஸ்ல ஊசி போடுறானு, சின்ன ஊசி, அந்த சைஸ்ல வந்தான் என் வீட்டு பக்கத்தால.
ஆ ஆ ஒரு ஆள் வாடகைக்கு.
ஆமா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாடகை, வீட்டு வாடகைக்கு வந்தான்.
சரி. வீட்டு வாடகை. சரி.
நல்லா குப்புன்னு அரிசி முட்டையாட்டு உப்பி போயிட்டானே.
இப்படி போகணும்.
ஆமா, ஏன்னு கேளு, என் பொண்டாட்டி ஆகிற சோறுலாம் இவன் திங்கிறது.
ஏன்? ஓ, அங்கே போயிடுது.
அப்படின்னா
அப்பனா என் பொண்டாட்டி மாப்பிள்ளை வச்சுக்கிட்டான்.
ஐயோ, உன்னை பிடிக்கணும் கள்ள மாப்பிள்ளை
யார யார யாரண்ணா?
பக்கத்து வீட்டுக்காரன
சரி சரி, அருமையா இருந்திருக்கும்.
நம்மளை மதிப்பாளா?
மதிப்பாளா?
மதிக்க மாட்டா.
ஆ
அப்படிச்சே வச்சா வச்சுட்டு போற அவளோட சமாச்சாரம் அப்படின்னு நம்மள ஒரு கூத்தியா கூடவா கிடைக்காது போயிருமுன்னு வெசனம் முடிச்சுக்கிட்டு காட்டு வேலைக்கு போறது, மறுபடியும் வீட்டுக்கு போறது.
ஆ ஆ ஆ கிடைக்காத. ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
பாருங்க, நட்டு பாத்தியில பாரு பாரு பிடிச்சிட்டு இருந்தேன். யார்? நானு. சத்தம் போடாதீங்க, டிவி எல்லாம் பொறுமையா போடுங்க.
நீ காட்டில் பார் பிடிச்சிட்டு இருக்கிற காட்டில்.
நேரம் மாதிரி ஆயிட்டாருமா? அதனால பாரு பிடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ யார் தோட்டி?
இங்க இருந்து பாருங்க, ஒரு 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 ஆளு வந்து என்கிட்ட சொல்றாரு, ஏப்பா நீ வந்து பாரு பிடிச்சிட்டு இருக்கிற, உங்க மாமனார் நல்லவன் பாவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே, அடாடா இந்த விஷயத்தை என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லணுமே அப்படின்னு ஒரு ஆளு பக்கத்து வீட்டுல இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆடா. ஆ ம் சொல்லணுமா? ஆ ஆ சொல்லு.
போய் என் மாமனார் செத்து போயிட்டான்னு சொல்லு அப்படின்னு, உங்க ஒப்பங்காரன் செத்து போயிட்டான்னு சொல்லு, அவன் எளவுக்கு போயிட்டோம், நான் ஒரே ஒரு பாத்தி தான் குடிக்கணும், குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, ஏ சண்டாளா, ஒருத்தி ஒரு அப்பங்காரன் செத்து போயிட்டா ஒரு மக எப்படி ஓடணும்?
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஏப்பா? ஆ ஆ ஐயோ அப்பா, என்னை வளர்த்துங்க செத்து போயிட்டே சாமி அப்படின்னு மாறு வச்சுட்டு போகணும் குப்பு குப்புன்னு.
பக்கத்து வீட்டுக்காரி பாரு துணிமெல்லாம் ஒத்து போட்டு புடக்கால் மேல தண்ணி ஊத்திட்டு தான் அவங்க வீட்டுக்காரன் சொல்லி செத்து போயிட்டான்னு சொன்னதான் அப்படியே ஒரு நாள் அறக்கலாம்ட்டு.
ஆ ஆ ஒரு அம்மன் தாடியா?
ஆமா, நாயில சல்லி சல்லுன்னு உழைக்குது, லாரிக்காரன் புளியாமரத்துல போய் சாப்பிட்றான்.
ஆ ஆ இங்கே பார்த்து அங்கே விட்றோம்.
ஏன் கொண்டு போய் விடுறான்?
ஆ
அவன் அடிக்காம பாத்துக்கிட்டான்ல, வலி சொட்டு வீடு மாதிரி ஓடுறான்.
ஆ ஆ ஆ
அப்படி எல்லாம் ஓடணும். என் பொட்டாட்டி அப்படி கிடையாது. நாம அப்பங்காரன் செத்து போயிட்டான்னு போயிட்டு வரதுக்கு எவ்வளவு நாள் ஆகுதா தெரியல.
தெரியல.
சொந்த அப்பை எல்லாம் சமாச்சாரம் பண்ணுமில்ல தெரியல.
ஆ ஆமாம். ம் ஆ ஆ சும்மா கிடப்பானே.
அதனால போயிட்டு வர வரையும் மாப்பிள்ளை சோத்துக்கு என்ன பண்ணுவான், சும்மா கிடப்பானு அப்படின்னு இந்த உரத்த மாதிரி பாட்டி உரியில வச்சு கட்டிப்பிட்டு இளவுக்கு போயிட்டான்.
ஆ ஆ ஆ உளுத்தமா இருப்ப.
ஆமா, நான் அங்கிருந்து வந்தவன அப்பக்காரன் செத்து போயிட்டான்னு ஒருத்த மாதிரி பாட்டி உரியில வச்சு கட்டிவிட்டு யாரும் வந்த மாப்பிள்ளைக்கு சும்மா போக கூடாதுன்னு அப்ப கூட எனக்கு எனக்கு ஒரு வாய் சோறு கூட ஆக்கல.
ஆ ஆ ஆ ஆ ஓ, மாப்பிள்ளை சும்மா கிடப்பானு, உனக்கு சோறு இல்லை.
அதனால பாக்குற பாட்டு அங்கிருந்து மாப்பா நான் வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ காட்டுலேருந்து வீட்டுக்கு வந்துக்கிற.
எங்க வீட்டுக்கு வந்தவொடனே அடாடா என்னைக்கு என்னடா நம்ம நம்ம அரண்மனையில மணக்குது, இன்னைக்கு எதுக்கு எதுக்குமே இல்லாத இன்னைக்கு ஒரு தேரா திருவிழாவா இப்படி ஒரு வாசனையாக்குது அப்படின்னு பாக்க மேல உளத்தமா வந்ததை உரியில கட்டணும்னு நான் கண்டுகிட்டேன்.
ஆ ம் மணக்குது. ஆ ஆ ஆ ஆ ஆ அது உயிர் இருக்குது.
ஆமா, அதை எடுத்து கீழே வச்சவொடனே அப்படி மாவு பொத்த பொத்தன்னு இருக்குது.
ஆ ஆ இது அப்போ கலைத்து நிறைய இருக்குது.
ஆமா, ஏன்டா சோத்த பார்க்காத மாவை கண்டா சும்மா விடுவனா?
ஆ சும்மா இருக்கும்.
அந்த வேட்டை கழட்டி விட்டு அந்த மாடு அந்த மாவு கட்டிக்கிறாங்களே அந்த வேலை கழட்டி விட்டு ரெண்டு கையை உரிய வச்சு உள்ள விட்டுக்கிட்டு செவுத்துல சாண்டி அப்புறமா லப்புக்கு லப்புக்கு லப்புக்குன்னு தின்னு விட்டேன்.
ஆ வேடு வேடு. ஆ ஆ ஆ ஓ, ஒரு கலையத்தை தின்னுபிட்ட.
இப்படியே தின்னுபிட்டியா?
ஆமா, தின்னமுன்னா பச்சை மாவுங்கிறதுக்கு எனக்கு பிய்ய வந்துருச்சு, வகுத்துக்கு சேரல.
சரி. ஐயோ, ஏன்னா பச்சை மாவு தின்னா ஒரு மாவு சும்மா இருக்குமாடா?
பச்சை மாவு என்ன பண்ணுவோம்?
அது ஒரு கலையும்.
எனக்கு சேரணும், வகுத்து வந்து வந்து பிய்ய வந்துருச்சு.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
அது பொழுதோட சொல்றாங்க.
நாம ஓடலாம் அப்படின்னா அந்த மாதிரி சுத்தி லைன் ஊடாகுது, போறது கூட பேண்ட் நாரி போயிடும்.
ஆ வீட்டில் விடுவாங்களா பக்கத்தில்? அதான் புடிச்சிட்டு வந்துருமா.
அதனால தின்ன அந்த சட்டிக்கு என்ன வேலை, சும்மா தான் இருக்குது அப்படின்னு என் பேண்டை கட்டி விட்டு எவ்வளவு இருந்துச்சோ ஒரே சுத்தமா மாவு இல்லாத புரிச்சன மாறு லப்புக்குன்னு எல்லாம் நப்பி விட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம். கலை சும்மா இருக்குதா? ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ, கலை பூரா நம்பி போச்சு.
நல்லா இருப்பியாடா?
சீக்கிரம் என்னதான் ஆச்சு?
எவ்வளவு தின்னணும் அந்த அளவுக்கு சட்டி நிறைய நப்பி விட்டேன்.
ஆ நப்பி விட்ட.
நப்பி வச்சு எப்படி உரியல மாவு இருந்துச்சோ அதே மாதிரி அப்படியே பொத்த பொத்த பொத்தனுக்குது.
ஆ ஆ ஐயோ ஐயோ, நிறையா. ஆ
அதை வெடுப்பு எடுப்பா வெடுப்பு எடுப்பா எல்லாம் போட்டு எல்லாம் மாதிரி தட்டி நல்லா பொத்த பொத்தன்னு வச்சு மேல உரியில வச்சு கட்டிவிட்டு மாமக்காரன் செத்து போயிட்டா நான் போகலாம் கேவலமா பேசுவாங்க.
ஆ கட்டி. ஆ ஆ லோவு போகணும்.
அவத்தான் இப்படின்னா மாமக்காரன் நல்ல மனுஷன் அப்படின்னு நானும் புறப்பட்டுக்கிட்டேனே.
ஆ நீ அளவுக்கு போயிட்ட.
ஆமா, அங்கிருந்து மாப்பிள்ளை வந்திருக்கிறான்.
சரி. ஆ
வீட்டு மேல கால் எடுத்து வச்சவனு ஆமா அப்பங்காரன் செத்து போயிட்டான் நாட்டுக்குது.
ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி பாவம் கூத்தியா உரியல மாவாட்டி வச்சிருக்கிறான்.
ஆ வச்சிருக்கா.
அதனால கூத்தி ஆட்டின மாவை நாம நக்கினாச்சும் பாத்துடணும்.
ஆ சாப்பிடு பார்க்கணும்.
அதை எடுத்து கீழே வச்சவன வேடு கட்டி விட்டு உள்ள உரிக்குள்ள கட்டி விட்டு ஒரு உறுப்பு உறுப்புனா பாரு
ஆ ஆ
எல்லாம் ஏன் பிய்ய.
ஆனா இந்த நேரமானா பார்த்து டீ கொண்டு வருவீங்க.
ஏப்பா உள்ள விட்டு கழுத்து பூரா கொஞ்சம் அடிச்சிருக்கோம்.
ஆ
எல்லாம் பிய்யத்தனை விட்டு இவன் பிய்யத்தனை விட்டு கொலா முட்டு கம்மன் தானுக்கணும்.
ஆ கம்முனுக்கணும் மாப்பிள்ளை ஆனா அங்க இளவு கொண்டான்.
யாரு மாப்பிள்ளை? இவனும் எவ்வளவு வந்துட்டான். ஆமா, நான் எங்க உட்காந்துட்டு இருக்கிறேன்?
ஆ நீ எங்க இருக்கிற?
இவ்வளவு செலவு கல்யாணம் பண்ணவன் நாற்பத்தி எட்டு கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணவன் எங்க உட்காந்துட்டு இருக்கிறேன்?
ஆ சரி, எங்க?
ஒட்டு திண்ணையில.
நீ சின்னமாலை.
ஆமா, மாப்பிள்ளை எங்க உட்காந்துட்டு இருக்கிறான்?
சரி, எங்க?
இந்த மாதிரி சேர மேல சேர போட்டு காலு மேல காலை போட்டு.
ஓ, சேரமா உட்காந்துக்கிறான்.
ஆ, என் பொண்டாட்டி எங்க உட்காந்துட்டு இருக்கிறா?
உன் பொண்டாட்டி எங்க?
அப்பன் தலைமேட்டு மேல.
தலைமாட்டில்.
ஆமா, அந்த காலத்துல அப்பங்கார செத்து போயிட்டா இளவு பாட்டு எப்படி பாடுவாங்க?
சரி, எல்லாம் ஒப்பேர் வச்சு அழுது பாடுவாங்க.
என் பொண்டாட்டி பாடி சாடையா பாட்டு பாடுறான்.
எப்படி?
என் பொண்டாட்டினால்தான் இந்த மாப்பிள்ளை கூத்தியா கதையை உருப்பண்டியாச்சு.
ஆ அப்படியா?
ஆமா, எப்படி சாடை பண்றா?
எப்படி சாடை பண்றான்? எப்படி?
அட வட்ட பொட்டுக்காரோ வட்ட பொட்டுக்காரோ, ஆமா, அட யா திட்டமில்ல யாராசாவே,
ஆமா. ஆ
உனக்கு உரியல வச்ச இடம் தெரியலையா, ஒவ்வொரு தான் வாடுதையோ.
ஆடா சாடை பண்றான்.
எப்படிங்கிறா? பட்ட பொட்டுக்காரா திட்டமில்லையா ராசாவே, உரியல உனக்கு உலத்தமா வச்ச இடம் தெரியலையா, உன் ஒவ்வொரு தான் வாடுதையா.
ஆ ராசாவே. ஆ ஆ ஓ, அப்படின்னு சாடை பண்றான். ஆ ஆ ஆ அவன் கம்முன்னு உட்காந்துக்கணும்.
ஆமா, அவ அப்படிங்கிறா என் கூட்டுக்காரி. இவன் பியத்துல நம்மளுக்கு தான் இருக்கணும். இவனு ஒரு பாட்டு பாடுறான்.
எப்படி?
நான் ஒரு பியத்தா தின்னடியோ,
ஆடா ஆடா ஆ
நான் ஒரு பேங்கோல ஆடனடியோ.
ஐயோ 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 அப்படின்னு அவன் சாடை பண்றான்.
நான் கல்யாணம் பண்ணவன் சும்மா இருப்பனா?
ஓ, அவங்க எப்படி அப்படி சாட, நீ எப்படி?
நீ சாமானப்பட்டாளா?
நான் சர்வ சாதாரண பண்ணுவனா?
அதான கேட்டேன், நீ எப்படி?
நான் ஒரு பாட்டு பாடுறேன். அட உங்க சாடு தெரியுமாடியோ,
ஆ
அட உங்க சாடு தெரியுமாடியோ, உங்க அம்மால சட்டி நிறைய பேண்ட் வாப்பண்டி.
ஆ ஆ அப்படி நீ விட்டுட்டா.
ஆமா, பிய தின்னு தின்னுப்புட்டு அவன் மாப்பிள்ளை கடிச்சா விட்டு போயிட்டான்.
ஆ ஆ ஓ, விட்டுட்டா. சரி.
ஆமா, அந்த மாதிரி அப்புறம் போனாங்களா நாலு கழுத்து முண்டைங்க வருவாங்களா?
ஆ ஆமா. ஆ, ஒரு ஒன்று வர சொல்கிறேன்.
ஐயா வடிவேலா, நீங்கள் பாதங்கள் போற்றியோ புதத்திலா.
அந்த ரத்தினம்மா என் மூக்குத்தி சொருக்கிருப்பார் வைரக்கல்லா. ஆ சதுர்மதி.
அப்படியே உங்க.